வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிற போய் எதிர, சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை. ஓ பெண்ண போலதான் பூவ போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும் நாள் தான் நாள் தான். வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சட்டையுடன் நிக்கிற போய் எதிர, சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை.
குதிரை எதிரு
கண்ணாலதான் மூடி வச்ச சேலை முத்தாடத்தான் தோண்டு தேடி ஆள,
ஓஹோ
கண்ணாலதான் வெடிக்கும் வேலை கட்டு எங்க நெட்டெறிய வாழ.
ஓஹோ ஏ
சும்மா நின்னா வேகம்தான் வருது, வந்த மரம் பார்த்துட்டே ஏறுது.
வருது.
கண்ணால அந்த அகலைய நகரு, கிட்ட வந்து ஆகிடும் தவறு. அம்மாடி ஆத்தாடி கேட்டுக்கங்க மல்லாடி, வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை.
மதுரை
ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை,
சாட்டையோட நிக்கிறப்ப எதிரு சிந்திக்காத அச்சப்பட்ட குதிரை.
ஏத்த ஒண்ணு ஏறுகிற போது எத்துக்காத நெல்லு வயல் ஏது,
ஓஹோ ஓஹோ
கேணி தண்ணி எங்க போகு சொல்லு, காலமெல்லாம் காத்திருக்கும் நெல்லு.
ஓஹோ ஓஹோ
ஒத்துக்கடு ஏறுது ஆவல், மத்ததுக்கு நீதா காவல்.
அவியா
துப்பறிய பக்கறிய லேசா, பொண்ணை பத்தி தெரியும் ராசா. போட்டாரே பூவாலம் வேலை கட்ட வம்புதா, வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை. ஏ சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டையுடன் நிக்கிற போய் எதிர, சிந்திக்கிது அச்சப்பட்ட குதிரை.
மதுரை குதிரை எதிரு
ஹோ
பெண்ண போலதான் கட்டி காப்பவன் நான் தான் நான்.
பாலனா போக பாலனா கட்டி காக்கவும் நீதான் நான் தான்
ஓ கட்டி காக்கவும் தட்டி நீங்க பார்க்கணும் நாள் தான் நாள் தான்.
தட்டி கேட்கவும் வண்டிக்கார சொந்த ஊரம் மதுரை கண்டிக்காரும் செய்யலாம் குதிரை சாட்டையில நிக்கிறப்ப எதிரு சிந்திக்காத அச்சப்பட்டு மதுரை குதிரை மதுரை.
மதுரை எதிரு எதிரு
நலமோடு புகழோடும் வாழ்க வளர்க. அடியே நல்லா இருக்கியா?
இல்ல
நல்லா இல்லையா? செல்ல நீ நானும் நல்லா இருக்கேன்.
ஏய் இந்தாடி,
நல்லா இருக்கேன்னா நல்லா இருக்கேன்.
உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
நீ மூடுப்பா சுந்தரமூர்த்தி, மூடு.
எங்க அப்பா ஏது சொன்னா நல்லா தாண்டி.
நல்லா சொல்லி அவங்க வைப்பேன்.
அடியே அப்பா சொன்னா கண்ணு கருத்துமா காட்டு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு.
ஆ ஒரு நிமிஷம், ஒரு தகவல் சொல்லு.
ஹலோ,
ஏன் சொல்லுடி.
செவ்வாய்ப்பட்டி வெள்ளநாட்டு நகரத்தார்கள் சார்பாக எனக்கு ரூபாய் 100 நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி. நன்றிகள், வணக்கம்.
நெய்வேலி நமிதா டிபன் சென்டர் உரிமையாளர் அருமையண்ணன் ஐயப்பன் அவர்கள் சார்பாக ராஜநடி நந்தினி அவர்களுக்கு பாடிய பாடலை பாராட்டி ரூபாய் 101 பரிசாக வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளார்கள்.
நமிதா
நெய்வேலி நமிதா டிபன் சென்டர் உரிமையாளர் ஐயப்பன் பாட்டா?
ஐயப்பன் பாட்டு.
ஐயப்பன் பாட்டுக்கா பாடி ஐயப்பன் பாடலை பாராட்டி
அன்பளிப்பினை வாரி வழங்கிய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த இதயம் கிணிந்த நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம்.
ஆனால் கடை பேரு நமிதா, கொடுத்த பாட்டு ஐயப்பன் பாட்டுக்கு அன்பளிப்பு. இதில் ஏதோ உள்குத்து இருக்கு. எடுக்கிறேன், தகடு எடுக்கிறேன்.
ஏய்
அதுக்காண்டி வருஷம் பூராம விரதம் இருப்பாங்க.
ஓஹோ, 40 நாள் தானோ?
அடியே அப்பா சொன்னா கண்ணு கருத்தமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு.
ஆமா, கிளம்புனேன்.
வந்தமா காவலை பார்த்தமா போனோமான்னு இருக்கணும். அதனால கும்மி அடிச்சு விளாடுவோம்.
உண்மை அடிக்க போறீங்களா?
ம்
அப்போ நான் தான் டைமிங் சொல்லணும், வேறு வழி இல்லையே.
சரி சொல்லு,
அப்பா டேய் மோகன்தாஸ்.
ஆரம்பிக்கலாமா?
இன்னும் நாடகத்தை
ஏய்
ஆ
ஆரம்பிக்கலையா நீங்க?
ஏ முரட்டு பீஸு
அன்புள்ள ஐயா சக்கர செட்டியார் அவர்கள் ரூபாய் 100 எனக்கு நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
எங்கு சென்றாலும்
ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. எனக்கு வணக்கம். எங்கே போனாலும் நம்ம பகுதியில் ஐயா முன்னாடி உட்காந்துருவாங்க. ஒரு 100 ரூபாய் எனக்கு கொடுத்தா தான் அவர் மனசு ஆறும்.
அதை சொல்லுங்க.
நன்றி நன்றி நன்றி.
டைமிங் சொல்றீ, நேரம் ஆகிட்டு இருக்கு.
ஓகே, ரெடியா மோகன்தாஸ்? கொஞ்சம் ரெடியா?
Timing timing.
கவனிக்கல, கவனிக்கல. ரெடி, 1 2 9.
ஆரம்பிக்கலாமா?
நீங்க ஆரம்பிக்கலாம்னு 9 கூட வந்துருச்சு பாருங்க. அப்ப நீங்க கொடுங்க. எனக்கு ரெண்டு விழுந்த விடை.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் குட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து
ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
எங்கிருந்து ஜோதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை பூகினில் காதல் தொழுகை. ஆயிரம்
இரண்டாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே இங்கு தேனை ஊற்று இது
மூட்டு
ஓ கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே இங்கு தேனை ஊற்று
தீயை மூட்டு.
உள்ளிருக்கும் வேர்வை வந்து நீ வாய்க்கும் உள்ளிருக்கும் மேனி இரண்டு பூ பூக்கும் அடிக்கடி தாகமும் வந்து ஆளை அசத்தும். ஆயிரம் தாமரை ஆயிரம்
லா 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 லா
பைய
தாமரை
லா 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 லா
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஏ ஏ ஏ வீட்டு கிளியே கூட்டை விட்டு தாண்டி வந்தியே ஒரு காதல் பாடம் இரு பூவில் சேரும். புள்ளியின் மீது இரண்டு பூமாலை ஒன்றை ஒன்று சூடும் இது பொன்வேலை. கல்வெடியும் பூக்களும் தங்கள்
பாம்பை மறைக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை
லா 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 லா.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை.
எடுத்துட்டியா? தெளிவா இருக்கா? ஜூம் பண்ணி பாரு. இல்ல செல்ஃபி எடுத்து தரவா?
ஏய் எரும மாடு பொம்பளையா நீனு?
நல்ல வேலை இங்கிட்டு உட்காண்ட, இங்கே உட்காந்துருந்தீங்கன்னா இவங்களும் பார்த்துருப்பா.
ராணி, உங்க மாமியன் போட்டோ எடுக்க கூப்பிட்றேன்.
ஆ என்னைய கூப்பிட மாட்டாளு.
நான் சொல்கிறேன், ரேஷன் கார்டில் ஒட்டிட்டீங்கன்னா சீனி 10 கிலோ கூட போடுவாங்க.
எடி
ஏன் போட்டா ஒட்டினா சீனி போடுற நிப்பாட்டிக்க.
அரியே எரும மாடு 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 எரும மாடு.
நைஸ் பியூட்டிஃபுல் வாய்ஸ், நைஸ் கம்போசிங். பசுமாடு ரெண்டும் ஓஞ்சிருச்சு, போச்சு, டயர்டாயிருச்சு. போச்சா?
சூலமங்கல சகோதரிகளுக்கு அடுத்து உங்க வாய்ஸ் ரெண்டு பேரும் தான் அம்சமா இருக்கு.
எரும மாடு, எரும மாடு.
சார்ஜ் ஏத்துறாங்க மறுபடியும்.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே. ஏய் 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 அறிவு கெட்டவளே, இந்தாடி. ஏய் கீழே பாருடி, எருமை எருமை, கீழே பாருடி முதல்ல.
ஏய் எருமை எருமை கீழே பாரு மல.
இல்ல எருமையா இருக்கு
ஏய் பாருடி, தா அங்க எங்க பாக்குற, உனக்கு கீழே பாரு.
ஏ கீழே பாரு.
புதுசா பார்க்குற மாதிரியே தான் பார்ப்பேன் முறைச்சுக்கிட்டு.
ஐயோ
ஏய் கீழே பாருடி,
ஏய் கீழே பாரு,
எனக்கு. நான் பார்த்துட்டேன்.
பாத்து தொலைடி.
அடே
கன்றாவிய பாரு.
கன்றாவின்னு சொல்லக்கூடாது, சாமி.
ஆமா, பாராளு வம்சம்
ஏய் இப்ப பாக்குறியா மண்டை உடைக்கவா?
ஏய் இனி உள்ள போயிரும் சாமியெல்லாம் போயிரங்குது. ஆமா நான்
ஐயா அப்படி வரம் கொடுக்காதீங்கம்மா, வெளியில வரும் வெளியில வரும்னே சொல்லுங்க.
சாமி உள்ள போ,
ஏய் கீழே பாத்து தொலைடி. சீ, ஐயோ ஐயோ.
பொம்பளையா எதை மூடணுமோ அதை மூடாம மூஞ்ச மூடிக்கிட்டு திரியிற.
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
மூடணும்.
ஐயா
நாளைக்கு பார்க்குறேன் எந்த நேரம் உள்ள போகும்னு சொன்னி அது வெளியே வந்துருச்சு. ஐயோ வேறு முகத்தை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில் முழிக்காத அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமா
முகத்தை மூடிட்டுன்னு வையேன், இது தெரிஞ்சாலும் யாருக்குன்னு அடையாளம் தெரியாது.
மரியாதையா போயிரு, கொளுத்தி போடும், கொளுத்தி போடி முதல்ல. ஆளை பாரு நல்லா.
ஏற்கனவே கொளுத்துன மாதிரி தான் இருக்கு. இதுல
அந்த அளவுக்கு கருப்பு ஏறிடுச்சு.
உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம். வாங்க அக்கா வாங்க. ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், பழைய கட்டில், பழைய பீரோ, பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி ஒண்ணுக்கு உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்து.
ஐயா ஐயா
வண்டியை தீய வச்சு கொளுத்து விடுவேன். நிப்பாட்டு.
ஐயோ முன்னாடியும் பின்னாடியும் இருக்கு, அவுத்து விட்ருவா அவருக்கு.
அம்மா அந்த கடைக்கு அங்கே கிடக்கு வண்டி, அந்த கடைக்கு இந்த காருக்கு பின்னாடி.
பிக்கப் நிக்குதுடி,
பழைய சாமானா?
ஆமா
போடி முதல்ல.
என்னை போட்டு பேரு சம்பளம் வாங்கலாம் தானே ஆசைப்படுறேன்.
உனக்கு ரொம்ப ஆசைதான், உனக்கு கொடுத்தாலும் பேரிச்சம்பழம் கூட கொடுக்க மாட்டேன்.
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
எங்க அப்பா எது சொன்னாலும் நல்லதா தாண்டி இருக்கும்.
அதில் விட்டு கூட இதில் விட்டு குடம்பியா பரவாயில்லையா?
சும்மா தானே உட்காந்துருக்க, குடஞ்சிக்கிட்டு போ.
வா.
ஏய் என்ன எது கூடி கூப்பிடு.
ஆலோலம் ஆலோலம் சோ.
ஆலோலம் சோ. ஐயோ, ஐயா. ஏய், அப்படியே இருக்குடி. ஏய், என்னடி இப்படி அரை குறைமா வந்திருக்க? யாரோட கைலி
ஏய் குளிக்கலாம்னு போனேன், மோட்டரில் தண்ணி வரல.
இது? என்ன கை?
உள்பாவடை எடுத்துகிட்டு போகாம போயிட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு
ஏய், இது என்ன கைலியோட வந்திருக்க? அறிவு கட்டவளே.
தொர்ராஸ் மாமா விட்டு கையில் எடுத்து கட்டிட்டு
பாட்டை வந்து ரெடி முன்னாடியே கொடு.
ஏங்க போ சீக்கிரம். என்னங்க பொண்டாட்டி?
மாமா வாங்க குளிக்க போகலாம் மாமா. பொன்னாடி அணித்து மகிழ்த்த.
பொம்பளைனா அச்சா மேடம் உங்க ஊரே சிரிக்குது, உன்னால கேவலமா இருக்குடி ஊருக்குள்ள. சரி பொம்பளை இப்படி எல்லாம் திறந்து விடுறது மறைக்கணும்.
ஏன் மாமா
வா
டா, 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 டா.
வரக்கூடாது.
என்னங்க
சொல்லுடி.
மறந்துட்டு போயிட்டீங்க.
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆனால் பாட்டு பாட்டு.